வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வ எங்கள் ஃப்ரெண்டுக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எப்படிலாம் பிளான் பண்ணோம் அப்படின்னு பார்த்தா, ஒரு நல்ல நாள் இருக்கட்டும், செவன்த் மந்த்து ஸ்டார்ட் ஆகட்டும் அப்படிலாம் நினச்சோம். அதே மாதிரி வந்து அவங்களோட அந்த டேட் வந்து கன் பிளான் பண்ணோம். செவன்த் மந்த் வர டேட்டில் வந்து மார்ச் டுவெண்ட்டி ஃபோர் தான் நாங்கள் இதை பிளான் பண்ணோம். வீடியோ வந்து கொஞ்சம் எடிட் பண்ணுறதுக்கு டைம் ஆச்சு, ஒன் மந்த் ஆச்சு. மார்ச் டுவெண்ட்டி ஃபோர் பிளான் பண்ணதான். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஃபங்க்ஷனில் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சாப்பாடு வந்து வெளியிலையா வீட்லையா அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணோம். வீட்லேயே ரெடி பண்ணிக்கிட்டோம். சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, வளையல் எல்லாமே நாங்கள் வந்து பிளான் பண்ணிக்கிட்டோம் ஒன் மந்த்துக்கு முன்னாடியே. இது வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால வெரைட்டி ரைஸ் தானே வைக்கணும். அது மாதிரி ஆளுக்கு ஒரு சாப்பாடாக எடுத்துட்டோம். மொத்தம் பத்து ஃபேமிலி எடுத்து இந்த ஃபங்க்ஷனை ரன் ரன் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃபங்க்ஷன் வந்து. ஏதோ ஃபங்க்ஷன் வந்து நம்ம வீட்லேயே வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சா எப்படி இருக்கும், இந்தியாவில் வந்து நம்ம வந்து இந்தியாவிலேருந்து நம்ம இங்கே வந்து இருக்கோம் சிங்கப்பூரில். இப்போ வந்து இங்கே இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வந்து நிறைய மிஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த தடவை வந்து இந்த ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு ஃபங்க்ஷன்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருந்துச்சு. ஒரே எக்ஸைட்டடாக இருந்துச்சு. என்றைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் வரும் அப்படின்னு சொல்லி ஒரே ஆர்வமாக இருந்தோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டான்ஸு எல்லாமே வந்து கேம்ஸ் அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணோம். டான்ஸ் வந்து ஒரு ஒரு டூ வீக்ஸாக வந்து பிளான் பண்ணி ஆட ஆரம்பித்தோம். ஒரு பாட்டு எடுத்தோம். அந்த பாட்டுக்கு வந்து லேடிஸ் மட்டும் டான்ஸ் ஆடினோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டெய்லி மீட் பண்ணுவோம். டெய்லி வந்து nine thirty to eleven o'clock வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். ரொம்ப அப்படியே ரொம்ப கடகடகடன்னு நாள் ஓடும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நாள் ஓடி கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோரும் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு. டுவெண்ட்டி ஃபோர் வந்ததுக்கப்புறம் அன்றைக்கி காலை மொதல் நாள் வந்து டுவெண்ட்டி த்ரீ வந்து நாங்கள் வந்து அந்த ஹால் ஒன்று ஒன்று புக் பண்ணியிருந்தோம். அதை வந்து ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி முடிச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் வீட்டில் வந்து பொட்டேட்டோ மசாலாவும் மசால் வடையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. அன்றைக்கி வேறு சாரீ கட்டுறது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். லேடிஸ் எல்லாம் சாரீ, ஜென்ட்ஸ் வந்து வேஷ்டி சட்டை, எல்லாமே ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு. பசங்க வந்து வேஷ்டி சட்டையும் பொண்ணுங்க பட்டு பாவாடை சட்டை எல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. அன்றைக்கி காலையில் வந்து யார் ஃபஸ்ட்டு ரெடி ஆனாங்களோ அவங்க வந்து சீக்கிரமாகவே போயிட்டு அந்த ஹாலுக்கு வந்து முத நாளே வந்து கோலமும் போட்டு வச்சோம். அந்த கலர்லாம் பண்ணிவிட்டு பூ டெக்கரேஷன் வந்து கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க. இதுவும் வந்து முத நாளே பண்ணது. இதுக்கப்புறம் வந்து பலூன் ஊதுறது, சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து காலையில் சீக்கிரம் போனவங்க வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு தாம்பளத்தில் வந்து அந்த ஃப்ரூட்ஸு, வளையல் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டாங்க. இந்த சந்தா நம்ம ஊரில் வந்து சுண்ணாம்பு மஞ்சள் போட்டு கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் கரைச்சிட்டு அந்த பொண்ணை வந்து ஒரு மூணு பேர் ரெடி பண்ணி அழைச்சிட்டு வந்தாங்க. அதாவது எங்கள் ஃப்ரெண்டை மூணு பேர் ரெடி பண்ணி அழைச்சிட்டு வந்தாங்க. வெளிமதே வந்து பன்னீர்லாம் தெளித்து அவங்கள அழைச்சிட்டு வந்து சோஃபாவில் உட்காந்து வச்சுட்டோம். உட்கார வச்சதுக்கப்புறம் குத்து விளக்கு ஆரம்பி ஏற்றி ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க மாலையை மாற்றுற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். மாலையை ஒருத்தவங்க ஒருத்தவங்க மாற்றிக்கிட்டாங்க. மாற்றினதுக்கப்புறம் வந்து நம்ம ஊரில் பண்ணுவோம் இல்லையா, யார் வந்து பெரியவங்களோ அவங்க வந்து வளையல் போட்டு விட்டு சந்தனம் எல்லாம் வச்சு அவங்களுக்கு ரெடி பண்ணி விட்டோம். சரி, ஒரு ஒருத்தவங்களாக வச்சு முடிச்சதுக்கப்புறம் சரி என்னென்ன சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்காக வீடியோலாம் அப்பப்போ கிளிக் பண்ண ஆரம்பித்தேன். லெமன் ரைஸ், கேரட் பாயாசம், ஏழு வகையான சாப்பாடு, சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல், வெஜ் பிரியாணி, புதினா சாதம், தயிர் சாதம், புளி சாதம், அப்பளம், வடை, பாயாசம் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு வெரைட்டி ரைஸே நம்மளால் சாப்பிட முடியாது. இது வந்து ஏழு வெரைட்டி ரைஸு பாருங்கள், பிளேட் ஃபுல்லாக ஒரே சாப்பாடு. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அவங்களுக்கு ஊட்டலான்னு பார்த்தா ஊட்டுறதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்ததே பாருங்கள் எவ்வளோ வந்துருச்சு அப்படின்னு. எல்லாருமே போய் அவங்களுக்கு ஆசையாக ஒரு ஒரு சாப்பாடையும் ஒரு ஒருத்தவங்க ஊட்டினோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் நாங்கள் ஊட்டி முடிச்சுட்டு ஃபங்க்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு வந்து லேடிஸ் டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஜென்ஸை மட்டும் சும்மா விட்டுருவோமா, ஜென்ஸையும் வந்து ஒரு ஸ்டெப் போட சொன்னோம். அதுக்கப்புறம் எங்களை மட்டும் டான்ஸ் ஆட விடலையேன்னு குட்டீஸ் எல்லாம் ஒரே இதாக இருந்தாங்க. அப்புறம் குட்டீஸ்க்கும் ஒரு பாட்டை போட்டு விட்டு அவங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாலியாக டான்ஸ் ஆடினாங்க. டான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொண்டு போன அந்த லஞ்ச் வெரைட்டி ரைஸ் இருக்குல்ல, அதெல்லாம் சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கேம்ஸ் வந்து கொஞ்சம் வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து அடல்ட்டு கேம் வச்சுருந்தோம். இந்த பசங்களோட நம்ம கேம்லாம் வந்து கொஞ்சம் வந்து சொதப்பல் தான் வச்சுக்கோங்களேன் விளாட்றது. கொஞ்சம் கொஞ்சம் விளாண்டு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் வந்து கப்புள் கேம் வந்து கொஞ்சம் வச்சுருந்தாங்க. கப்புள் கேமும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்க தான் வந்து நம்மளை வந்து பார்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்தளவுக்கு ஜாலியாக இருந்துச்சு. கப்புள் கேம் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து அவங்க வந்து எங்களுக்காக வந்து ஒரு சின்னதாக கிஃப்ட்டும் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கிடையில் வந்து கேக் கட் பண்ணலாம், அந்த மந்த் எண்டில் வந்து யார் யாருக்கெல்லாம் பர்த்டே வருதோ அவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு கேக் கட் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணி அதையும் கேக்கும் கட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணாங்க. கேக் கட்டிங்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஹாலை க்ளீன் பண்ணி முடித்தோம் ஃபைனலாக. அப்புறம் சர்ப்ரைஸாக எங்களுக்கு வந்து ஒரு பிளேட்டு, ஸ்வீட்டு அந்த மாதிரியெல்லாம் வந்து எங்களுக்கு சாக்லேட் எல்லாம் வச்சு அவங்களும் ஒரு பேக் ரெண்டு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து மிச்சம் மீதி சாப்பாடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நாங்கள் வேஸ்ட் பண்ணாமல் அவங்கவுங்க வீட்டுக்கு பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டோம். இந்த ஃபங்க்ஷனை வந்து நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். என்னென்னா அப்பப்போ வந்து அவங்கள வந்து நாங்கள் தனியாக விட்டுட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுற ஃபங்க்ஷனுக்கு வந்து திங்ஸ் வாங்குறதெல்லாம் குரூப் டிஸ்கஷன் எல்லாமே வந்து அவங்கள விட்டுட்டு தான் பண்ணுவோம். அதுதான் கொஞ்சம் வந்து மிஸ்ஸிங்காக இருந்துச்சு. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.